வணக்கம். கடந்த ஒரு மாத காலமாக தமிழ்நாட்டில் இந்த கீழடி விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துருச்சு. கீழடி ஆய்வுகள் முடிஞ்சு அமெரிக்காவுக்கு ஆய்வுக்கு அனுப்பிச்சு அந்த பீட்டா நிறுவனத்துக்கு அமைச்சு சர்டிஃபிகேட்டோடு தாக்கல் பண்ணிட்டாங்க அறிக்கையை. ஆனால் மத்திய அரசு ரெண்டு வருஷமாக அது கிடப்பில் போட்டு வச்சது எல்லாருக்கும் தெரியும். அதனால் தமிழகத்தில் மிகப்பெரிய புயலை கிளப்பிருச்சு. நாடாளுமன்றம் வரப்போகிற நாடாளுமன்றத்துலேயும் அதை பற்றி புயல் கிளப்ப போகிறாங்க தமிழக எம்பிகள். உயர் உச்சநீதிமன்றது வரைக்கும் போய் அது வெளியே தாக்கல் பண்ண சொல்லி அங்கேயும் பல விதமான போராட்டங்கள் முன்னெடுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக மக்களின் பார்வைக்கு இந்த விஷயம் போயிடுச்சு. ஏன்னா இது வந்து தமிழர்கள் நாகரிகம் தொன்மத்தையும் அறிவியல் பூர்வமாக விளக்குற ஒரு விஷயம். இது இருட்டடி பண்ணுறதோ இந்த அறிக்கையை வந்து மறைக்க நினைக்கிறதோ வந்து தமிழர்களுக்கான துரோகமாகவே பார்க்கப்படுது. தமிழருக்கு இது தா இது திமுகவுடைய பிரச்சனை இல்லை, தமிழ்நாடு அரசுடைய பிரச்சனை இல்லை, தமிழகத்தினுடைய பிரச்சனை, தமிழக மக்களுடைய பிரச்சனை. தமிழக ஆர்வலர்களும் தமிழ் ஆர்வலர்களும் வரலாற்று ஆய்வாளர்களும் மற்றும் வந்து சமூக அக்கறை உள்ளவர்களும் மிகவும் உணர்வுபூர்வமாக இந்த விஷயத்தை அணுகி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திட்டாங்க. மக்கள் பார்வைக்கு இந்த விஷயம் போயிடுச்சு, யார் மேலே தப்பு, என்ன நடக்குதுன்னு. இதுக்கு மேலே யாரும் ஏமாற்ற முடியாது. அண்ணா திமுக இது வரைக்கும் இதை பற்றி எதுவுமே பேசுனதில்லை, இதை பற்றி எந்த அறிக்கையும் வெளியிட்டதில்லை. இப்போ திடீர்னு நேற்று வந்து மாஃபா பாண்டியராஜன், முன்னாள் தமிழ் வளர்ச்சித்துறை, அவர் வந்து ஒரு அறிக்கையோ பேட்டி தர்றாரு நிறுவனங்கள் ஊடகங்களுக்கு. இந்த மாதிரி நாங்கள் தான் இதுக்கு நிதியெல்லாம் ஒதுக்கணும் கீழடிக்கு, இதை வந்து கீழடி தாய்மடி நான் தான் அறிவித்தேன், நான் வந்து திமுக வந்து இது அரசியல் பண்ணுது, கீழ்த்தரமான அரசியல் பண்ணுது அப்படின்னு சொல்கிறார். இதில் கீழ்த்தரமான அரசியல் அறிக்கை வெளியிடுறது சொல்கிறதுக்கு கீழ்த்தரமான அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? தமிழக மக்கள் ஒருமுகமாக போராடுற விஷயத்த திமுக எதிரான திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியலாக மாற்றுறது என்ன பழக்கம்? இது மக்களுடைய கடும் கோபத்துக்கு தான் ஆளாகும். எல்லாரும் ஒருமுகப்பட்டு ஒரு விஷயத்தை கவனிக்கும் போது இதை ஏன் டைவர்ட் பண்ணுறாரு இந்த இவர்? நாங்கள் தான் நிதி ஒதுக்கணும்னு சொன்னால் நீங்கள் தான் ஆட்சியில் இருந்தீங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் நீங்கள் தான் இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த திட்டம் ஆரம்பித்து ரெண்டு வருஷம் கழித்து அந்த அதிகாரியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வேறு ஒரு அதிகாரி போட்டு ஊற்றி மூடினாங்க. நீங்கள் ஏதாவது வாய் திறந்தது உண்டா இது வரைக்கும்? அறிக்கை வெளியே வரலன்னு சொல்லி ஏதாவது ஒரு கண்டன குரலாக எழுந்தது உண்டா? இது என்ன விஷயம்? மக் மக்களுக்கு இதை பற்றி கடும் கோபம் தான் வருது. இந்த மாதிரி பண்ணும்போது பல விஷயங்களை இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி காவேரியில் நடுவர் மன்றம் அமைக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்வு கொடுத்து மத்திய அரசு நாலு மாதம் கண்டுக்கவே இல்லை. தமிழகமே ஒன்று திரண்டு போராடின ஒரு விஷயம் இலங்கை தமிழ் பிரச்சனை மாதிரி அந்த நடுவர் மன்றத்துக்கும் கடுமையாக போராடினாங்க. அப்போ இவங்க அதிமுக காரங்களும் ஒரு இந்த மாதிரி ஒரு பேரணி மா ஒரு மாநாடு நடத்தினாங்க. இந்த மாதிரி கண்டன கூட்டம், நடுவர் மன்றம் அமைக்கணும்னு சொல்லி பேனர் பேரெல்லாம் போட்டாங்க. ஆனால் பேசினவங்க ஒருத்தர் கூட நடுவர் மன்றம் அமைக்கணும் மத்திய அரசு கோரிக்கை கூட வைக்கல. வழக்கம் போல் காவேரி பிரச்சனையை துரோகம் செய்த கருணாநிதியின் பழைய பாட்டை பாடி சும்மாத்தின வெத்து வேட்டாக ஒரு கூட்டம் நடத்தினாங்க.
அன்றைக்கி இது மாதிரி தான் ஒரு பிரச்சனை வந்தது. இது தமிழக பிரச்சனைகளில் இதை மாதிரிலாம் செய்யக்கூடாது. உங்கள் அரசியல் பிரச்சனை பல உள்கட்சி பல பிரச்சனைகளில் வந்து அரசியலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் அரசியல் பண்ணுங்கள். தமிழகத்தின் உரிமைகள் சார்ந்த விஷயத்தில் இந்த மாதிரி ஒரு டைவர்ட் பண்ணுறது யார் சொல்லி அவர் பண்ணார் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து அந்த எதிர்ப்புணர்வு மக்களோட கோபத்தை திசை திருப்புறாரு இவர். யாருடைய தப்புன்றது ஜனங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் இவர் நேற்று பேசுனது கடும் கண்டனத்துக்குரியது. தமிழகத்தினுடைய பொது பிரச்சனைகளை எல்லாம் இணைஞ்சு தான் போராடணும். இல்லைன்னா மக்களுடைய வெறுப்புக்கும் கோபத்துக்கு தான் ஆளாக வேண்டியிருக்கும். முழுமையான தரவுகள் அடிப்படையில் சி ஃபோர்டீன் கார்பன் அந்த ஆய்வு தான் இன்றைக்கி வரைக்கும் தொல்லியல் துறையில் முக்கியமான ஆய்வு. அது வந்து அமெரிக்கா க கம்பெனி தான் பண்ணி கொடுத்தது. அதே ஆதாரம் பத்தலைன்னு சொல்லும் போது என்ன தான் சொல்ல முடியும்? இதெல்லாம் புனைக்கதையா? இதை விட சிறந்த ஆதாரம் எங்கே போக முடியும்? எல்லா பொருட்களும் இருக்குது, அதுக்கான ஆதாரத்தோடு அதனுடைய ஆய்வுகளும் இருக்குது. வெளியிடுறதுல என்ன தயக்கம்? நாடாளுமன்றத்து கூட்டத்தில் தமிழக எம்பிக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராடி பிராமிஸ் கமிட்டியில் இந்த அறிக்கை வெளியிடச்சே ஆகணும். இன்னும் தரவுகள் கேட்குறதெல்லாம் சும்மா கபட நாடகம். இதை விட அது எந்த தரவுகளும் தந்துட முடியாது. இதில் எந்த பிராந்திய உணர்வும் இல்லை. நம்முடைய உரிமை இந்த விஷயத்தில் ஒன்றுபட்டு நிற்கணும். அதை தான் இந்த பதிவினுடைய நோக்கம். சரி, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.